ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம். வணக்கம்
சார். இன்றைய தினம் ரமலான் தினம். இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் அனைவருக்குமே ரமலான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு நிகழ்ச்சிக்குள்ள போறோம் சார்.
சிறப்பு.
முதல் செய்தியாக நேற்றைய தினம் ரெண்டு முக்கியமான பிரச்சார நிகழ்ச்சிகள் நடந்தது. ஒண்ணு, பிரதமர் Modi மேட்டுப்பாளையம் வேலூர்ல பேசினாரு. இன்னொரு பக்கம் முதல்வருடைய பிரச்சாரம். நான் முதல்வர் பிரச்சாரத்திலிருந்தே ஆரம்பிக்கிறேன் சார். ஏன்னா அவர் நேற்று பேசும்போது Modi அவர்களுக்கு பதில் சொல்லும் விதமா பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. அவர் நேற்று பேசும்போது ஆரம்பத்துல ADMK ரொம்பவுமே தாக்கி பேசியிருந்தார். திமுக வந்து இந்த மாதிரி ஊழல்ல திளைத்துட்டு இருக்குதுன்னு சொல்லி பிரதமர் Modi சொல்றாரு. Tamilnadu வளர்ச்சிக்கு எதிராக இருக்கிறாரு. பிரதமர் Modi வந்து வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில படிக்கக்கூடாது, புத்தகங்கள் படிக்கணும்னு ரொம்ப காட்டமாகவே விமர்சனங்களை வைத்திருக்கிறார். டி நகர்ல வந்து ரோட் ஷோ நடத்துறீங்க, அங்க வந்து எப்படி அதை எடுபடுமா அப்படிங்கிற கேள்வியில முன்வைத்திருக்கிறார். முதல்வருடைய விமர்சனங்கள்ல இருந்து நம்ம தொடங்கலாம் சார். எப்படி பாக்குறீங்க?
முதல்வர் வந்து இன்னொன்னு கேட்டிருக்காரு, நீங்க இத்தனை ஏற்கனவே கொடுத்த கேரண்டியா நடத்தல, நான் புதுசா கேட்கறேன், இதுக்கெல்லாம் கேரண்டி கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அது BJP யை சிக்கலுக்கு உள்ளாக்கும் அவங்க பதில் சொல்றதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னா. ஆனா அவங்க பதிலே சொல்ல மாட்டாங்க. அது அவங்களுடைய குணமே அது மாதிரி தான். பிரதமர் இவர் முதல்வர் வந்து திரும்ப திரும்ப கேட்கிறார், 2014 நீங்க சொன்னதுல 4 விஷயத்தை மட்டும்தாங்க நான் கேட்கிறேன், நீங்க வந்து 2 கோடி பேருக்கு வருஷத்துக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தருவேன்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு? இவங்க விவசாயியோட வருமானத்தை இரட்டிப்பாக்குவேன்னு சொன்னீங்களே, என்னாச்சு? ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லையும் 15 லட்ச ரூபா போடுவேன்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு? அதுக்கப்புறம் கேஸ் சிலிண்டர் விலையெல்லாம் குறைப்பேன்னு சொன்னீங்களே, என்னாச்சு? இந்த 4 கேள்விக்குமே அவங்க இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்லல. சில பேர் என்ன சொன்னாங்க, எங்க தேர்தல் அறிக்கையில அந்த 15 லட்சத்தை பத்தி சொல்லவே இல்லை. தேர்தல் அறிக்கையில சொல்லலை நிஜம்தான். ஆனால் யார் இவர்களால் பிரதம மந்திரி வேட்பாளர் என்று அடையாளம் காட்டப்பட்டாரோ அவர் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம்னா அடுத்து வந்து என்ன சொல்லுவாங்க, இல்லை அவர் அப்படிலாம் சொல்ல, அந்த வெளிநாட்டு பணத்தை பிடிச்சவனா போடுறேன்னு தான் சொன்னாரு. இது சொன்ன உடனே நான் வந்து சொன்னேன், இல்லை அப்படி இல்லை, தெளிவா குஜராத்தி லாங்குவேஜில் பேசும்போது சொல்லியிருக்காரு. அவர் அப்படி சொல்லலைன்னா ஏன் 2014 தமிழிசை அம்மா வந்து ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொன்னாங்க, அவர் சொல்லியிருக்காரு, Modi சொல்லியிருக்காரு 15 லட்ச ரூபா ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லையும் போடணும் ஏன் சொன்னாங்கன்னு கேட்டா அதுக்கு பதில் இருக்காது. அதனால இவங்க எதுவும் கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்க, ஏதாவது போற போக்குல ஊத்துக்கிட்டே போவாங்க. அது வந்து பிரதம மந்திரி அப்படி செய்யறதுங்கிறது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. ஸ்டிக்கர் ஓட்டுறாங்கன்னு சொல்றது, உடனே அப்புறம் இவர் முதல்ல பதில் சொல்ல, நீங்க தானே ஸ்டிக்கர் ஓட்டுறீங்கன்னு சொன்னா அதுக்கு பதில் இருக்காது. எங்க ஸ்கீம் எல்லாம் நிப்பாட்டுறாங்க பாரு, எந்த ஸ்கீம்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் இருக்காது. நாங்க என்ன இது மதுரைக்கு எய்ம்ஸுக்கு செங்கல் கொண்டு வர சொன்னோம், கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னோம், ஒரு செங்கலை தவிர ஒன்னையும் காணுமேன்னு சொல்லி கேட்டா அதுக்கு பதில் இருக்காது. இது மாதிரி தான் இருக்கும். அதனால இப்ப இவர் வந்து இந்த கேட்கிற கேள்விகளுக்கு Modi பதில் சொல்லணுங்கிறதுக்காக அவர் கேட்கல, மக்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கேட்கிறார்.
அவர் நேற்று ஒரு ட்வீட் போட்டிருந்தார் சார். அது தொடர்பாக நம்ம ஒரு வீடியோ நம்ம ஜென்ரா மீடியால போட்டிருந்தோம். அந்த ட்வீட்ல வந்து நீங்க இதுக்கெல்லாம் கேரண்டி கொடுப்பீங்களான்னு நிறைய பட்டியல் பண்ணியிருந்தார். அதை படிக்கும் போதே இதுக்கு கட்டாயம் ஒரு கேரண்டி கொடுக்க மாட்டாருன்னு தான் தோணுச்சு. இறுதியா ஹேஷ்டேக் போட்டு முடிக்கும் போது பதில் சொல்லுங்க Modi ன்னு தான் போட்டு முடிச்சிருந்தாங்க. பதிலை எதிர்பார்க்கிறார்கள், ஆனா அந்த தரப்புல இருந்து பதில் வராது என்பதும் நல்லாவே தெரியுது. முதல்வர் நேற்று பேசும்போது பாஜக திரும்பவும் ஆட்சிக்கு வந்தால் அமைதியாக இருக்கக்கூடிய நாடு அமளியாக மாறிவிடும் சொல்லியிருக்கிறாரு. மணிப்பூர் விஷயங்களையும் கோட் பண்ணியிருக்கிறாரு. முதல்வருடைய இந்த விமர்சனம் என்பது நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? நிஜத்துல வந்து ஒரு மாநிலத்தில் நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்பது நாடு முழுக்க நடப்பதற்கான வாய்ப்பு என்பதை பாஜக ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, அதாவது சில விஷயங்கள் வந்து ஒரு மாதிரி ஒரு அச்சத்தையும் மனச்சோர்வையும் ஏற்படுத்துகின்றன. மணிப்பூர்ல வந்து உயர்நீதிமன்ற கிளை வந்து சொல்லிச்சு, இவங்களை சேர்த்துருங்க நீங்க எஸ்டி அப்படின்னு சொல்லி. முதல்ல உயர்நீதிமன்ற கிளைக்கு அப்படி சொல்லக்கூடிய அதிகாரமே கிடையாது. ஏன்னா ஒருத்தங்களை பட்டியலினத்திலேயோ அல்லது மலைவாழ் பழங்குடி மக்களையோ குரூப்லையோ சேர்க்கிறதுக்குன்னு சில நடைமுறைகள் இருக்கு.
ம்.
அந்த நடைமுறை எதையுமே பத்தி தெரியாத உயர்நீதிமன்றம் அல்லது எதை பத்தியுமே கவலைப்படாத உயர்நீதிமன்றம் எப்படி அப்படி கருத்து சொல்ல முடியும்?
ம்.
கருத்து சொன்னாங்க.
ம்.
அப்ப அரசு உடனடியாக என்ன சொல்லியிருக்கணும்? உயர்நீதிமன்ற இவர் மாநில அரசு என்ன சொல்லியிருக்கணும்? உயர்நீதிமன்றத்துடைய கருத்துக்களை நாங்கள் ஒன்றிய அரசுடைய உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்புவோம். ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல் ஆஃப் India அவங்க தான் இதுக்கான அப்பாயிண்டட் அத்தாரிட்டி. அவர்களிடம் அவர்கள் அனுப்பி அவர்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு அனுப்புவார்கள் என்று நம்புகிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி தான் பிரச்சனையே இருந்திருக்கு.
ம்.
ஆனா இவங்க உடனடியாக அதை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு கொடுக்கணுங்கிற மாதிரி பேச போய் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து ஏற்கனவே வந்து அங்கே அந்த மாநிலத்தில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது, அதை இன்னும் ஊதி பெருசாக்கி இதையே தான் அவங்க ஒவ்வொரு மாநிலத்திலையும் பண்ணுவாங்கன்னு சொல்லி முதல்வர் வந்து பயப்படுறார்.
ம். ம். ம்.
பிரச்சனைகளை பிளவுகளை உருவாக்குவது என்பது மிக மிக எளிது.
ம்.
உருவான பிரச்சனைகளை தீர்ப்பதும் பிளவுகள் உருவாகாமல் தடுப்பதும் தான் ரொம்ப கடினம். அது நம்ம தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு, அழிக்கிறவனுக்கு ஒரு நாள் வேலை, ஆக்குறவனுக்கு பல நாள் வேலைம்பாங்க.
எஸ்.
அதுதான் இவங்க அது மாதிரி அழிக்கிறதே பொழப்ப வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அவர் பயப்படுறாரு.
ம்.
பயப்படுறதுக்கு காரணம் இருக்கு.
ம்.
இது வரைக்கும் இவர்கள் நடந்து கொண்ட முறையை பார்க்கும் பொழுது அப்படி நாடு தழுவிய குழப்பங்களை ஏற்படுத்த முயல்வார்கள் அப்படின்னு அச்சம் ஏற்படுறதுக்கு காரணம் இருக்கு.
ம். ம். Tamil பண்பாட்டுக்கு எதிராகவே திமுக இருப்பதாக சொல்லியிருக்கிறார். பிரதமர் Modi அவர்கள் பேசியிருக்கிறாரு. அவர் மேட்டுப்பாளையத்துல பேசும்போதுமே கூட எதையெல்லாம் பாஜக மீது India கூட்டணி தலைவர்கள், திமுக கூட்டணி தலைவர்கள் விமர்சனம் வைக்கிறார்களோ அதை எல்லாருமே திரும்பவுமே அவங்க திமுக பக்கம் திருப்பி விடுறாரு. வெறுப்பு அரசியலை திமுக விதைக்குது அப்படின்னு இருக்காரு. நாங்க அனைவருக்கும் உள்ளடக்கிய, அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சிக்காகத்தான் நாங்க பாடுபட்டு இருக்கோம். Tamilnadu டை விட்டு திமுகவை துரத்தணும் அப்படின்னா அது தேசிய ஜனநாயக கூட்டணியாலதான் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு முன்பு ஒரு கூட்டத்துல திமுகவை அழிக்கணும், ஒழிக்கணும் அப்படின்னு எல்லாம் பேசியிருந்தாரு. அப்போ இவருடைய இந்த விஷயங்கள் என்பது இரண்டாம் இடத்திற்கான போட்டி என்பது மட்டும் இல்லாம தான் ஒரு மேஜர் ரோல் இந்த இடத்துல இருக்குன்னு காட்டிக்கிறதுக்காக பேசுறாங்க.
பேசுறது என்ன வேணாலும் பேசிக்கலாம், அதுல என்ன கஷ்டம் இருக்கு? இவங்க பேசிக்கலாம், நாங்க திமுக ஒழிப்பது தான் எங்கள் நோக்கம்னு. இந்த பாருங்க, பாரதிய ஜனதா பார்ட்டிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு கொள்கை பிரகடனம் இருக்கு. அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகங்கிற கட்சிக்கு பின்னாடி ஒரு கொள்கை பிரகடனம் இருக்கு. இந்த கொள்கையை வந்து சரியான முறையில செயல்படுத்துறாங்களாங்கிறத பத்தி விமர்சிக்கலாம். ஆனா அந்த கொள்கை பிரகடனமே இல்லைன்னு சொல்லி சொல்ல முடியாது. இந்த ரெண்டு கொள்கை பிரகடனம் ஒன்றுக்கொன்று முழுக்க முழுக்க மாறுபட்டவை. அதுதான் பிரச்சனை. ஒண்ணு வந்து வருணாசிரம தர்மத்தை போற்றி பாதுகாக்கின்ற பகவத்கீதையை தங்களுடைய புனித நூலாக கருதுகின்றது ஒரு கொள்கை பிரகடனம். இன்னொன்று வந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் அப்படிங்கிற அடிப்படை தத்துவத்தை சொன்ன வள்ளுவத்தை வந்து தாரக மந்திரமா வச்சிருக்கிறது இன்னொன்று. பகவத்கீதையில எத்தனையோ நல்ல கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன, ஆனா இதுவும் சொல்லப்பட்டிருக்கு. வருணாசிர தர்மத்தை காப்பதற்காகவே தான் நான் பிறப்பெடுத்திருக்கிறேன் என்கிற அர்த்தத்துல பகவான் கிருஷ்ணன் சொன்னாருங்கிற மாதிரியான ஸ்லோகங்கள் இருக்கு. இது இல்லைன்னு அவங்க சொல்லட்டும் பார்ப்போம். அப்ப எங்க இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து ஒற்றுமை வரும்? இப்ப அடிப்படை சித்தாந்தங்கள் ஒன்னா இருந்ததுன்னா காங்கிரசுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் அடிப்படை சித்தாந்தத்துல வந்து மாறுபாடு கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் இன்னும் கொஞ்சம் வேகமா போகணும்னு சொல்லுவாங்க, கம்யூனிஸ்டுகள் முற்ற முழுக்க வேகமா போகணும்னு சொல்லுவாங்க. காங்கிரஸ் வந்து நாங்க வந்து மற்றவங்களையும் சேர்த்து வச்சுக்கிட்டு டிராவல் பண்ணணும்னு சொல்லுவாங்க. திமுக வந்து முதல்ல இவங்களை கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்றவங்களையும் சேர்த்து வச்சுக்கோங்க, யாருக்கும் எதிர்ப்பா நாங்க இல்லைன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி சில சில வேறுபாடுகள் இருக்கும். ஆனா அடிப்படை ஒண்ணுதான், ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறது அடிப்படை. இவங்ககிட்ட ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறது அடிப்படையா இருக்கா? இல்லையே, அதுதான் கோளாறு. அதனால இந்த ரெண்டு சித்தாந்தமும் ஒன்னா டிராவல் பண்ணவே முடியாது. காங்கிரசும் திமுகவும் கைகோர்க்க முடியும். வாஜ்பாய் காலத்துல ஏன் திமுக கைகோர்த்துச்சுன்னா, பிரச்சனைக்குரிய விஷயங்களை நாங்கள் கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு வாஜ்பாய் வந்து வாக்குறுதி கொடுத்தார். இந்த ராம் ஜென்மபூமி, இந்த மாதிரி இந்த காஷ்மீர், இதெல்லாம் நாங்கள் வந்து எடுக்க மாட்டோம்னு வாக்குறுதி கொடுத்தாரு. And he kept that word, he was a gentleman. இப்போ இவங்க வந்து அந்த மாதிரி வாக்குறுதியை கொடுக்கல, அதனால இவங்களை வந்து வாக்குறுதியை மீறினாங்கன்னு சொல்ல முடியாது. இவங்க முதல்ல சொன்னாங்க, ஆர்டிகல் 370 அபாலிஷன்ங்கிறது அடிப்படையா வந்து RSS உடைய சித்தாந்தம், அதை நாங்கள் நிறைவேற்றோம், ராமர் கோயில் நாங்கள் கட்டுவோம் அப்படின்னு சொல்லி தான் பதவிக்கு வந்தாங்க. அதனால அதுல இருந்து இவங்க வந்து சொல் வேறு செயல் வேற இருக்குன்னு சொல்லி இவங்க சொல்ல முடியாது. அவர்களுடைய செயல் இந்திய நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கு குந்தகம் விளைவிப்பதாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்முடைய கவலை.
வேலூர்ல பிரதமர் பேசும்போது சார், ஜெயலலிதா அவர்களுக்கு எவ்வளவு அவமானத்தை திமுகவினர் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் நினைச்சு பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. முன்பு எம்ஜிஆர் படத்திற்கும் ஜெயலலிதா அவர்களுடைய படத்திற்கும் மாலையெல்லாம் அணிவிச்சு பிரச்சாரத்துல ஈடுபட்டிருந்தாரு. அதிமுக காரர்கள் செஞ்சுட்டு இருந்த வேலையை இப்ப பாஜகவினர் கையில் எடுத்திருக்காங்க. அவங்களுடைய தலைவர்களை அபகரிக்கக்கூடிய முயற்சியாக இதை பார்க்கலாமா? ஜெயலலிதா அவர்களை அதிகமாக மேடையில் கோட் பண்ணுவதற்கான காரணம் என்ன சார்?
நீங்க சரியா சொல்லிட்டீங்களே பதில். அந்த அஜெண்டாவை நம்ம தூக்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு.
<laughs>
அதாவது AIADMK வந்துங்க, அது ரசிகர் பட்டாளத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு கட்சி. அதனுடைய பலம் வந்து ரசிகர் பட்டாளம், எம்ஜிஆருடைய ரசிகர் பட்டாளம். எம்ஜிஆர் என்ற தனி மனிதர், எம்ஜிஆர் என்ற நடிகர். அந்த தனி மனிதருக்கு இருந்த சக்தி அளவரிய சக்தி.
ம்.
ஏன்னா அவர் உண்மையான ஒரு கொடையாளி. அதனால வெறும் நடிகராக மட்டும் பார்க்காமல் இவ்வளவு நல்ல மனிதர், எல்லா ஏழைகளுக்கு இறங்குபவர் அப்படின்னு மக்கள் நினைச்சதும் அவர் வந்து தொடர்ந்து ஆட்சிக்கு வர்றது. அது தவிர அவருடைய யுக்திகள், தனித்தனியாக போட்டியிட்டா ஜெயிக்கவே முடியாதுன்னு சொல்லி காங்கிரஸை ஆளுங்கட்சி எப்பயுமே அனுசரணையாக வச்சுக்கிட்டது, அந்த பலம், இது மாதிரி பல காரணங்கள் இருக்கு. அதனால வந்து அவர் வந்து ஆட்சியில் இருந்தார். இப்போ இவங்களுடைய கால்குலேஷன் என்னன்னா, ஒரு அரசியல் தத்துவம். இப்போ எம்ஜிஆர் வந்து அரசியல் தத்துவத்தை முழு பூரணமாக புரிந்து கொண்டவர்னு சொல்ல முடியாது. ஏன்னா என்னைக்கு வந்து எமர்ஜென்சியை ஆதரிச்சு ஒருத்தர் சொன்னாரோ ஒரு தலைவர், அப்போ அவருக்கு வந்து ஜனநாயக கோட்பாட்டில் வந்து எந்த அளவுக்கு புரிதல் இருந்ததுங்கிறது சந்தேகத்துக்குரியது.
ம்.
அதே மாதிரி அவர் காலத்துல ஏழை, அதாவது எம்ஜிஆர் ஏழைகளை பற்றி கவலைப்பட்டாருங்கிறதுல சந்தேகமே கிடையாது.
ம்.
அவருக்கு அடி வயிற்றிலிருந்து வந்த ஒரு இது அது. பசிங்கிறது இருக்கக்கூடாதுன்னு அவர் நினைச்சது. தான் சின்ன வயசுல தான் அனுபவித்த அந்த பசி கொடுமை மற்றவங்க அனுபவிக்க கூடாது அப்படிங்கிற அவருடைய நினைப்பை யாருமே சந்தேகிக்க முடியாது. ஆனால் அந்த எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில் தான் indirect taxes between 1947 to 1987 percentage பார்த்தீங்கன்னா இன்டைரக்ட் டாக்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்தது எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்துல தான்.
ம்.
அவர் வேணும்னே செஞ்சாரு? கண்டிப்பாக செய்யல. அப்போ இதனுடைய நுட்பங்கள்லாம் தெரியாத ஒரு மனிதராகத்தான், ஆள்பவராகத்தான் இருந்திருக்கிறார். இப்ப இவங்களுடைய நம்பிக்கை என்னன்னா, Modi யுடைய நம்பிக்கை, புரட்சி தலைவர் வழி, புரட்சி தலைவர் வழின்னு சொன்னாங்க. அடுத்து அம்மா அம்மான்னு சொன்னாங்க. அப்ப இப்படிப்பட்ட கூட்டத்தை அப்படியே நம்ம பக்கம் ஐயா ஐயான்னு கூப்பிட முடியாதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க.
ம்.
அதுக்காகத்தான் அவங்களையெல்லாம் வந்து புகழ்ந்து பாராட்டுறது. இப்போ அவங்கள மட்டும் புகழ்ந்து பாராட்டுறாங்க, முத்துராமலிங்க தேவரை புகழ்ந்து பாராட்டுவாங்க.
ம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இங்க வந்து திடீர் திடீர்னு சொல்லி தலைவர்களை கண்டுபிடிப்பாங்க, மற்றவங்களாம் அவங்கள பாராட்டலையா?
ம்.
இப்போ இது ஃபார்வர்ட் பிளாக் வந்து it is left of centre party.
ம்.
Forward பிளாக்குடைய all India vice பிரசிடென்டா இருந்தவர் முத்துராமலிங்க தேவர். அவர் தேசமும் தெய்வீகம் என் இரு கண்கள்னு சொன்னார். தெய்வீகம்னு சொன்னார், இந்துத்துவான்னு சொல்லலை.
ம்.
இவங்க அதை போய் புரட்டுவாங்க. அவரை சேர்த்து வச்சுக்கிட்டா அவருடைய கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களையெல்லாம் நம்ம இழுத்துடலாம்னு சொல்லி பார்ப்பாங்க. இது மாதிரி தான் காரியங்களில் ஈடுபட்டு இருக்கேன். கொள்கையின் அடிப்படையில் இவர்கள் மக்களை அணுகவில்லை. இந்த மாதிரி தலைவர்களை புகழ்ந்து பேசு, அது மூலம் ஒரு கூட்டத்தை நம்ம வந்து இழுத்துக்கிட்டுறது, இப்படித்தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம். மக்களை இவ்ளோ எளிமையா எடை போட்டுறாங்களா சார்? இப்படி தலைவர்கள புகழ்ந்தா மட்டும் வந்துருவாங்கன்னு நினைச்சுட்டாங்க சார்.
அவ்வளவு எளிமையானவர்கள் இல்லை மக்கள். அதுதான் உண்மை.
ம்.
மக்கள் வந்து தங்களுக்கு என்ன நன்மை, அவங்களுக்கு ஜனநாயகத்தை பற்றியோ இந்த அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்த அதிகாரத்தின் காரணமாகத்தான் இன்று நாம் உரத்த குரல் எழுப்பும் வல்லமை படைத்தவர்களாக இருக்கின்றோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாம இருக்கலாம்.
ம்.
ஆனால் தனக்கு எது நல்லது செய்யறாங்க, யார் கெட்டது செய்யறாங்கிறது தெரியும். இப்ப Tamilnadu மக்கள்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்டா, இந்த வெள்ளத்து சமயம் வந்து பார்த்தாரு அவங்கள, ஒரு பைசா கொடுத்தாங்களான்னு கேட்டா அது எல்லாரும் தானே உணர்வாங்க.
ம்.
திருநெல்வேலிக்காரங்களும் தூத்துக்குடிக்காரங்களும் மட்டுமா கஷ்டப்படுவாங்க? ஏன், அவன் என்னுடைய சகோதரன் தானே.
ம்.
நான் வந்து ஒரு இந்தியனா இருக்கும்போது யூபிக்காரன் கஷ்டப்பட்டான்னா யூபிக்காரன் என்னுடைய சகோதரன் தானே, அவன் மோசமா போகணும்னு நான் நினைக்க மாட்டேனே.
இப்ப யூபிக்கு வந்து அதிகமா பல பேர் வந்து யூபிக்கு வந்து அதிகமா கொடுக்குறாங்க.
ம்.
அவங்க கொடுக்குற ஒரு ரூபாய்க்கு 2,000 ரூபா கொடுக்குறாங்க. ஆனா நம்ம கொடுக்குற ஒரு ரூபாய்க்கு 29 பைசா கொடுக்குறாங்கிறாங்க. என்னுடைய இதெல்லாம் ஒரு குடும்பத்துல சவல பிள்ளையா ஒன்று இருந்ததுன்னா அந்த சவல பிள்ளைய வந்து நம்ம கைவிட்டுருவோமா? அதுக்கு ஊட்டச்சத்து கொடுப்போம். எதை செய்யக்கூடாது? ஒழுங்கா சாப்பிட்டு நல்லா இருந்த பிள்ளைய நீ சாப்பிட்டது போதும்னு சொல்லக்கூடாது. இப்ப அதை இவங்க பண்றாங்க.
ம்.
நீங்க அவங்களுக்கு 1 ரூபா கொடுக்கறதுக்கு 2 ரூபா கொடுங்க, 3 ரூபா கொடுங்க.
ம்.
நான் கொடுக்குற 1 ரூபாய்க்கு 29 பைசா ஏன் கொடுக்குறீங்க?
ம்.
அதே மாதிரி தான் இப்ப வெள்ளூர்ல இருக்கேங்கிறனால திருநெல்வேலியில் உள்ள கஷ்டத்தை பத்தி தமிழர் வந்து உணராம இருப்பானா? எல்லோருமே சகோதரர்கள் தானே. அப்ப இவர் அங்க ஏன் போல அப்படிங்கிற கேள்வி வரும்ல. BJP பண்ண மிகப்பெரிய தவறு இந்த வெள்ள அவங்க என்ன இது பண்ணிட்டாங்க, இப்ப பணம் கொடுத்தோம்னா அதை வச்சு இவங்க வந்து வீடு கட்டுறதுக்கு அசிஸ்டன்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க, இவங்க பாப்புலர் ஆயிருவாங்கன்னு சொல்லி நினைச்சு திராவிட முன்னேற்ற கழகம் பாப்புலர் ஆக கூடாதுங்கிற நினைப்புல Tamilnadu மக்களையே வஞ்சிச்சது தானே அந்த செய்கை வந்து.
ம்.
கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து கை கொடுக்காம விட்டது தானே.
ம்.
அதை தமிழக மக்கள் வந்து என்னைக்குமே மறக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம். இப்போ மற்ற மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி கொடுப்பதில்ல, அதுல எனக்கும் கூட மாற்று கருத்து இல்ல சார். ஆனா அந்த மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதி நிஜத்துல அந்த மக்களுக்கு போய் சேர்ந்ததாங்கிற கேள்வி ஒரு சேர வருது சார். அந்த நிதிகள் வாங்குறாங்க அந்த மாநில. Yes sir, yes sir, please.
இல்ல அது எல்லா மாநிலத்தை பத்தி அந்த கேள்வி எழுப்பலாம். அது ராஜீவ்காந்தி அவர்கள் சொன்னார், டெவலப் பண்ணி செல்ற இதுல 1 ரூபால 12 பைசா தான் போய் சேருது அப்படின்னாரு.
ம்.
அந்த leakages is a big problem. அது அந்த மாதிரி மாநில எகெயின் அது காரணம் அந்த சோசியல் செட்டப்.
எஸ்.
அதாவது சோசியல் செட்டப்புங்கிறது வந்து ஆண்டான் அடிமை அப்படிங்கிற அளவுல இருந்ததுன்னா யார் ஆண்டானாக இருக்கிறார்களோ அவர்கள் அத்தனையும் அபகரிக்க பார்ப்பார்கள்.
ம்.
அந்த இதுல இருந்து மாறுச்சுன்னா, மாறுவதற்கான சூழ்நிலை உருவாகி இருந்ததென்றால், இன்னைக்கு வந்து நீங்க பாருங்க, வர்க்க போராட்டம்னு சொல்லி கம்யூனிஸ்டுகள் சொல்றது, இங்க வந்து வர்க்க போராட்டம் ஜாதி போராட்டம் ரெண்டுக்கு இடையில உள்ள சிமிலாரிட்டியை வச்சு இங்க வந்து அது ஏறக்குறைய ஒரு ஜாதி போராட்டமா உருவாச்சு Tamilnadu ல வந்து.
ம். ம்.
ஏன்னா வர்க்கமும் ஜாதி, தஞ்சாவூர்ல வந்து பாருங்க, வர்க்கமும் ஜாதியும் ஒன்னா இருந்தது. எங்கெல்லாம் வர்க்கமும் ஜாதியும் ஒன்னா இருந்ததோ அந்த இடத்துல வந்து இப்படிப்பட்ட போராட்டங்கள் கூர்மையாக நடத்தப்பெற்றன.
ம்.
இப்ப இதுல பூரா Tamilnadu ல ஃபுல்லா இந்த பேக்வேர்ட்னு யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்கள சில பேர் இன்னைக்கு ரொம்ப பலம் வாய்ந்தவர்களாக, பொருளாதார ரீதியாக பலம் வாய்ந்தவர்களாக மாறும் பொழுது, அடுத்து மோர் பேக்வேர்டு பீப்புள் வந்து என்ன சொல்லுவாங்க, these are forwards among the backwards அப்படிம்பாங்க.
ம். ம். ம்.
ஏற்கனவே முன்னேற்றினவங்களை. இதுதான் ஜனநாயகம். இப்படிப்பட்ட குரல்கள் எழுப்புவதன் மூலம்தான் அனைவருக்கும் எல்லாமும் கிடைக்கும். அப்ப இங்க ஜாதியும் வந்து ஒரு ரோல் பிளே பண்ணுது.
ம்.
India ல சோசியல் டிஸ்பாரிட்டியை குறைக்கிறதுல இந்த ஜாதி உணர்வு, ஜாதி கான்சியஸ்னஸ், ஒவ்வொரு ஜாதிக்கும் கொடுக்க வேண்டிய நியாயத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ரோல் பிளே பண்ணுது அப்படிங்கிறத உணர்ந்ததுனால, ஆரம்பத்திலிருந்தே திராவிட கட்சிகள் உணர்ந்ததுனால அவங்களால வந்து இங்க வந்து நிலைச்சு நிக்க முடிஞ்சது.
ம்.
இப்ப இதை உணர்ந்திருந்தாலும் இந்த ஜாதியை வந்து ஒரு ரோல் பிளே பண்ண விட்டுறக்கூடாது, அடக்கி வச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்லி நினைச்சா அப்படி சில மாநிலங்கள் இருக்காங்க.
ம்.
நீங்க சொல்ற மாதிரி அங்க வந்து லீக்கேஜஸ் அதிகமா இருக்கலாம்.
ம்.
இப்ப Tamilnadu ல லீக்கேஜ் இல்லைன்னு சொல்ல முடியாது, கேரளால லீக்கேஜ் இல்லைன்னு சொல்ல முடியாது.
எஸ்.
ஆனால் அங்க இருக்கிற அளவுக்கு இங்க லீக்கேஜ் இல்லைன்னு சொல்லலாம்.
ம்.
அவ்வளவுதான்.
Okay, okay sir. இன்னொரு கூடுதலான கேள்வி சார். பிரதமர் Modi அவர்கள் பேசும்போது எந்த இடத்துலயும் அதிமுகவை விமர்சனம் செய்யவே இல்லை. நான் பார்த்த செய்திகள்ல வரைக்கும்.
எப்படி எடப்பாடி அவர்கள் Modi யை விமர்சனம் செய்யவில்லையோ அதே மாதிரி பிரதமர் Modi அவர்களும் திமுகவை மட்டும்தான் பிரதான எதிரியாக முன்னிறுத்தி விமர்சனம் செய்யறாங்க. அதிமுகவை விமர்சனமே செய்யல. இந்த டாக்டிக்ஸை என்ன சார் பாக்குறீங்க? ரெண்டு பேரும் பேசி வச்சு பண்றாங்க.
இது டாக்டிக் நீங்க சொல்றீங்க, கள்ள உறவுன்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஏன் தாக்காம இருக்காங்க? ஒருவேளை எலெக்ஷனுக்கு அப்புறம் BJP 2வது பெரிய பார்ட்டின்னு வந்துருச்சுன்னா, இப்ப இதுல ADMK 2 குரூப் இருந்தது, ஜானகி அணி, ஜெயலலிதா அணின்னு.
ம். ம்.
எலெக்ஷனுக்கு அப்புறம் ஜெயலலிதா அணி தான் ஜெயிச்சு வந்துச்சு சொன்னோன்னே, ஜானகி அம்மா வந்து சரி நீ சேர்த்துக்கோமா, ஏன் அணியும் சேர்த்துக்குவான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம்.
அது மாதிரி வந்து இவர் 3வது நிலைமைக்கு போயிட்டாருன்னா எடப்பாடி உடனே சரி உங்ககிட்ட சேர்ந்துக்கிறேன்னு வந்துருவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில இருக்காரா? எதனால அட்டாக் பண்ணாம இருக்காரு? அவருக்கே வெளிச்சம், நமக்கு தெரியாது.
ஜூன் 4க்கு அப்புறம் தான் சார் அதுவும் தெரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னா. சார் அடுத்த செய்தியாக சார், ராகுல் காந்தி நேற்றைய தினம் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அவர் என்னன்னா, இப்ப நடக்கக்கூடிய தேர்தல் என்பது இரண்டு சித்தாந்தங்களுக்கு இடையிலான தேர்தல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நாட்டை பிளவுபடுத்தினவங்க பக்கம் நிக்கிறவங்க யாரு, நாட்டை சுதந்திரமாகவும் ஒற்றுமையாகவும் பாதுகாக்கக்கூடியவங்க பக்கம் நிற்கிறது யாரு அப்படிங்கிறதெல்லாம் தெரியும் இந்த மக்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அரசியலுக்காக பொய்களை வீசுவதால் மட்டும் வரலாற்றை மாற்றிவிட முடியாது அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. அப்படி ஸ்டேட்மெண்ட்டை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? சுதந்திர போராட்ட காலத்தோட ஒப்பிட்டு சொல்லியிருக்காரு.
இல்ல, அது முழுக்க முழுக்க உண்மை. அது முழுக்க முழுக்க உண்மை. ஆனா எஸ்டாப்ளிஷ்ட் ஆர்டர்னு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அந்த எஸ்டாப்ளிஷ்ட் ஆர்டர் வந்து இன்னைக்கு ராகுல் காந்தி பேசுறதுக்கு முழுக்க முழுக்க எதிர்ப்பா இருக்கும்.
எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்.
இப்ப இந்த இதுல வந்து ஒரு குறிப்பிட்ட குழுமத்தை சேர்ந்தவங்க இந்த நாட்டுல மொத்தமே வந்து ஒரு 3% தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த குறிப்பிட்ட குழுமத்துடைய கண்ட்ரோல்ல உள்ள இதழ்கள், பிரிண்ட் மீடியா, இது எலக்ட்ரானிக் மீடியா வந்து மொத்தம் உள்ள மீடியால வந்து 70% இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அவங்க 3% தானேன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு 5% மட்டும் உள்ள குழுமங்கள், குழுமம்னா ஒரு குழுமம்னு சொல்ல வேண்டியதில்லை, 2-3 குழுமங்கள் இருக்கலாம், அல்லது பல குழுமங்கள் இருக்கலாம்.
எஸ், எஸ்.
இது அல்லது ஒரே குழுமத்திலே வந்து பணக்காரங்க வந்து இன்னொரு குழுமத்துக்கூட சேர்ந்துக்கலாம். இது மாதிரி பல இது இருக்கு. இப்போ ஒரு 5 குழுமங்கள், இப்படிப்பட்ட குழுமங்கள் வந்து மொத்தமே 5% தான் இருக்காங்க, அல்லது 7% இருக்காங்க இந்த நாட்டுடைய டோட்டல் பாப்புலேஷன்ல. ஆனா இந்த நாட்டுடைய செல்வத்துல வந்து அவங்களுடைய கண்ட்ரோல் வந்து 79% இருக்குன்னு வைங்க. அப்ப யாருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஜாஸ்தியா இருக்கும்? அப்ப அப்படிப்பட்டவங்க எல்லாரையும் இன்னைக்கு ராகுல் காந்தி எதிர்த்துக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி வந்து காங்கிரஸ் வந்து லோகியா வந்து சொல்லுவாரு, இந்த நேரு மாதிரி புத்திசாலி யார்ட்டையுமே கிடையாது, பணக்காரன்ட்ட நோட்டு ஏழை கிட்ட ஓட்டுன்னு மாறி மாறி வாங்கிக்கிடுவாரு அப்படின்னு லோகியா வந்து குறை சொல்லுவாரு நேருவை பத்தி.
ஆ.
Because Nehru was accommodative to all cross sections of society, எல்லாரும் சேர்த்து தான் கூட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சாரு.
ம். ம்.
இன்னைக்கு BJP வந்து என்னென்னமோ நியூஸ் வந்து நம்ம வந்து கேள்விப்படுறோம். எப்படி வந்து எலக்ட்ரல் பாண்டு வந்து பணம் வாங்கினாங்கன்னு ஒவ்வொன்றா நியூஸ் வருது. லிங்கேஜஸ், அந்த லிங்கேஜஸ் இருக்கா இல்லையான்னு BJP சொல்லட்டுமே.
ம்.
நீங்க வந்து ஒரு இது மேல ரெய்ட் பண்றீங்க, ரெய்ட் பண்ணோன்னு பணம் வருது.
ம்.
அல்லது ஒருத்தவங்க வந்து அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க, அடுத்து உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் உடனடியாக இது கொடுக்குறீங்க அப்படின்லாம் சொல்லுது. இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு, எந்த அளவுக்கு உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டா பதில் சொல்லட்டுமே, சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
அப்ப பதில் சொல்லலைன்னா அந்த சந்தேகம் வந்து உண்மைன்னு சொல்லி தான் நினைக்க வேண்டியிருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது அப்போ இந்த பணக்காரர்களாக இருக்கின்றவர்கள் இனிமே வந்து தொடர்ந்து வந்து ரூலிங் பார்ட்டியை சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா ரெண்டு விஷயம் வந்து BJP நடத்தி காமிச்சிருக்காங்க. உங்க மேல என்ன ஊழல் குற்றச்சாட்டு மற்றவங்க சொன்னாலும் சரி, நாங்க சொன்னாலும் சரி, எங்ககிட்ட வந்துருங்க, கிளீன் ஷீட்டு கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இன்னைக்கு வசதி படைத்தவர்கள் இந்த BJP பக்கம் போச்சுன்னா சரி, நம்ம ரொம்ப நேர்மையா இருக்கணும்னு கூட தேவையில்லையே, எவ்வளவு நேர்மை இல்லாம இருந்தாலும் கடைசியில் அதையெல்லாம் மறப்போம் மன்னிப்போம்னு சொல்லி வந்துருவாங்க போலயே அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கலாம் இல்லையா?
ம்.
அப்போ அப்படிப்பட்டவர்களுடைய பலம் வந்து மிகப்பெரிய பலம். சாணக்கியன் வந்து ஒரு தடவை இவர்கிட்ட சொன்னாராம், சந்திரகுப்தன் சொன்னாராம், சந்திரகுப்தா, 1 1 2 என்பது முட்டாள்களின் கணக்கு.
ம்.
ஒருவன் சிந்தனையும் இன்னொருவன் சிந்தனையும் சேர்ந்து கொண்டால் அங்கு ஓராயிரவர் பலம் பெறுகின்றார்கள் என்பதுதான் உண்மையான கணக்கு அப்படின்னா. அப்ப இப்படிப்பட்டவங்கெல்லாம் பொருளாதார பலம் ஏற்கனவே உள்ளவர்கள், பத்திரிகை பலம் ஏற்கனவே உள்ளவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து யோசிக்க ஆரம்பிச்சாங்கன்னா இந்த சோசியல் ஆர்டரை நம்ம மாற்றக்கூடாது.
ம்.
இப்ப வந்து இந்த BJP எந்த சோசியல் ஆர்டர் கொண்டு வர்றாங்களோ அது நமக்கு வசதியா வாய்ப்பா இருக்கு.
ம்.
ஒரு காலத்துல வர்ணாசிர தர்மம் ஏன் இந்த நாட்டுல வந்து இவ்வளவு பலம் பொருந்தியதா இருந்ததுன்னு சொல்லி யோசித்து பார்த்தா, பிரீஸ்ட்லி கிளாஸ் வந்து அவங்க ரொம்ப சின்ன மைனாரிட்டியா இருந்தாங்க. ஆனா they took over the role of law makers, சட்டத்தை இயற்றுபவர்கள் அப்படிங்கிற ஒரு ரோல் வந்து அவங்க தங்களுக்கு வந்து ஏற்படுத்திக்கிட்டாங்க.
ம். ம்.
ஏற்படுத்திக்கிட்டு அந்த சட்டத்தின், நாங்கள் இயற்றிய சட்டத்தின்படி ஆள்பவன் எங்களுடைய ஃப்ரெண்டு, சத்திரியன் எங்களுடைய ஃப்ரெண்டு, ராஜா. அடுத்து பொருளாதாரத்தை இந்த நாட்டில் பெருக்குபவர்கள், பொருளாதார வலிமை உள்ளவர்கள் எங்களுடைய ஃப்ரெண்டு. அப்போ இவங்க பிரீஸ்ட்லி கிளாஸும் சத்திரியனும் வைசியனும் ஒன்று சேர்ந்துட்டா அவங்களுடைய டோட்டல் ஸ்ட்ரென்த் வந்து ஒரு 15% 20% இருந்தால் கூட மீதி உள்ளவங்க வந்து ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைந்து போராட முடியாது.
ம்.
Because they are depend.
ம். ம்.
அப்போ அவங்க டிபெண்டா இருந்த வரைக்கும் அந்த சிஸ்டம் வந்து இங்க வந்து சக்தி வாய்ந்ததா இருந்தது. அந்த டிபெண்டன்ஸ் என்னைக்கு போச்சு?
ம்.
டெமோக்ரஸி வந்தோடனே அந்த 80%க்கு ஓட்டிங் ரைட் வந்துருச்சு. அவங்க நினைச்சா யாரை வேணாலும் கவுத்திட முடியும் அப்படிங்கிற நிலைமை வந்தோடனே அவங்களுக்கு எம்பவர்மெண்ட் அப்படித்தான் கிடைச்சது.
ம். ம்.
இதனாலதான் ஜனநாயகம் போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா இதனாலதான் கார்கில் இருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் சொல்றாங்க, இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் BJP ஜெயிச்சு வந்ததுன்னா இதுதான் லாஸ்ட் எலெக்ஷன் அப்படிங்கிறாங்க.
ம். உங்களுடைய பதில்கள வந்து நான் வந்து ஒரு பேராசிரியர் பேசும்போது உட்கார்ந்து கேட்கிற ஒரு மாணவன் மாரி கேட்டுட்டு இருக்கேன் சார். அவ்வளவு
<laughs>
அடுத்த செய்தியாக சார், நேற்றைய தினம் ஆம் ஆத்மியினுடைய அமைச்சர், டெல்லி அமைச்சர், சமூக நலத்துறை அமைச்சராக இருந்தவர் ராஜ்குமார் ஆனந்த் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். பல எதிர்கட்சி தலைவர்கள், அது திரிணாமுல் ஆகட்டும், ஆம் ஆத்மி ஆகட்டும், தங்களுடைய உறுப்பினர்களை வந்து பாஜகவுக்கு வர சொல்லி கட்டாயப்படுத்துறாங்க, மிரட்டுறாங்கலாம் புகார்கள் வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ டெல்லி முதல்வர் சிறையில் இருக்கிறார். இந்த நிலையில ஒரு அமைச்சர் ராஜினாமா செய்திருக்கிறார். அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, ஆம் ஆத்மி ஊழலில் திளைத்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் இந்த நேரத்துல அவர் இந்த மாதிரி இதுல இருந்து வெளியில போறது அப்படிங்கிறது அந்த கூட்டணிக்கு, ஆம் ஆத்மிக்கு ஒரு பின்னடைவை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறீங்க சார்?
இல்ல, அவர் வந்து அவர் he has been pressurised சொன்னாங்கன்னா ஆம் ஆத்மி, அதை தான் எல்லாரும் நம்புவாங்க. இன்னைக்கு வந்து BJP மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டு சொன்னா உண்மையோ இல்லையோ எல்லாரும் அதை நம்புவாங்க. அந்த அளவுக்கு BJP நடந்திருக்காங்க.
<laughs>
இதனால ஒண்ணு India கூட்டணிக்கு எந்த இடைஞ்சலும் வராது.
Okay sir. ஓகே சார், அடுத்து இறுதியான செய்தி. திருமாவளவன் அவர்கள் தங்கியிருந்த இடத்துல சிதம்பரம் தொகுதி வேட்பாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அவர் திருமாவளவன் அவர்கள் தங்கியிருந்த வீட்டுல வந்து வருமான வரித்துறையினர் வந்து சோதனை செஞ்சிருக்கிறாங்க. ஏற்கனவே இது பொதுவா நடக்கக்கூடிய நடைமுறையாக இருந்தாலும் அவர் தன் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்படி ஒரு வழக்கமான நடைமுறை மாதிரி தெரியல, இது உளவியல் ரீதியான ஒரு நெருக்கடியை கொடுப்பதற்கு முயற்சி பண்றாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் எழுப்பி இருக்கிறார். வருமான வரித்துறையின் இந்த சோதனை எப்படி பார்க்கிறீங்க? உண்மையில ஒரு கேண்டிடேட்டை வந்து அச்சுறுத்துவதற்கான ஒரு முயற்சியாக இதை பார்க்கலாமா?
அப்படி இல்லாம இருந்தா கூட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்படிதான் இருந்திருக்கும்னு மக்கள் நம்புற அளவுக்கு தான் அவங்களுடைய நடவடிக்கை இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. அதனால இது எல்லாமே வந்து மக்கள் பொதுவாக பார்க்கறது.
ம்.
இன்கம் டேக்ஸு, இடி, சிபிஐ இதெல்லாம் வந்து ஆளுங்கட்சி என்ன சொல்றாங்களோ அதுதானே செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் இருந்திருக்கு.
ம். ம்.
அதனால இது வந்து திருமாவளவன் சொல்றது, and it is also an attempt psychologically browbeat பண்றதுக்கு அப்படிங்கிறது நிச்சயமா.
ம். ம்.
அவர்கிட்ட உண்மையாவே ஏதாவது தவறுகள் இருந்தா அந்த தவறை வந்து இந்த நேரத்தில் வந்து பெருசுபடுத்தி அதை வந்து ஒரு இதை வந்து ரொம்ப அட்வர்டைஸ் பண்றாங்க. இந்த மாதிரி திருமாவளவன் தங்கியிருந்த வீட்டில் வந்து இன்கம் டேக்ஸ் ரெய்டுங்கிறது எப்படிங்க நமக்கெல்லாம் தெரியும்?
ம்.
இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டே பத்திரிகையில செய்தி கொடுக்கணும், அல்லது ரெய்டு நடத்த போகும்போது பத்திரிகையில சொல்லணும், ஓடியாங்க இங்க ஒரு நியூஸ் இருக்கு வாங்கன்னு சொல்லி சொல்லணும். இல்லைன்னா எப்படி தெரியும்? அப்ப இந்த மாதிரிலாம் எதிர்கட்சிகளை வந்து டிஸ்கிரெடிட் பண்றதுக்குன்னு பண்ற நீங்க, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், BJP யில் எல்லாரும் என்ன அவ்வளவு தூரத்துக்கு புனிதர்களா? அவங்க பண்ணாத தப்பே கிடையாது.
ம்.
அவங்க வியாபாரத்தில் உள்ளவங்க யாரும் எந்த தப்புமே பண்ணலையா? அவங்க பக்கம் ரெய்டு வேற ஒன்றும் இல்லை. இந்த இடி வந்து எதுக்கெடுத்தாலும் மூக்க நுழைக்கிறாங்க. நாங்களே வந்து இம்ப்ளீட் பண்ணிக்கிறாங்க, தங்களை தாங்களே இம்ப்ளீட் பண்ணிக்கிறாங்க.
ம்.
எல்லா கேஸ்லையும் முன்னாள் மந்திரி, இந்நாள் மந்திரி எல்லா கேஸ்லையும் பண்றாங்களே. சிஏஜி வந்து 7.5 லட்சம் கோடி அளவுக்கு முறைகேடுகள் நடந்திருக்குன்னு சொன்னாரு. அதுல வந்து இவங்க இம்ப்ளீட் பண்ண வேண்டியது என்ன? ஏன் இம்ப்ளீட் பண்ணல? அதுல சம்பந்தப்பட்ட தொழில் நிறுவனங்கள் இருக்கே, அதுங்க மேல இது இவங்க வந்து இன்கம் டேக்ஸ் வந்து ரெய்ட் பண்ண வேண்டியதானே, செக் பண்ண வேண்டியதானே, ஏன் பண்ணல? அதுல என்ன வந்து குற்றம் நடைபெற்றிருக்கிறது அப்படிங்கிறத central bureau of investigation CBI வந்து பார்க்க வேண்டியதானே, ஏன் பார்க்கல? அப்ப இவங்க மேல என்ன மரியாதை இருக்கும்?
ம்.
மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. இன்றைய நாள் நிறைவாகவே இருந்தது. jenraam media மற்றும் ஜிபி டாக்ஸ் நண்பர்களுக்கும் நன்றி. ஜிபி டாக்ஸ் நிகழ்ச்சியை பார்க்க விரும்பக்கூடிய நண்பர்கள் அதனுடைய டிஸ்கிரிப்ஷன், சேனல் டிஸ்கிரிப்ஷன் லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன் நான். அதையும் கூட எடுத்து நீங்க பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி jenram மீடியால கூடுதலான நிகழ்ச்சிகளையும் தினசரி திட்டமிட்டு வெளியிட்டு இருக்கோம். அதற்கும் இப்போதும் போல உங்களுடைய ஆதரவை எதிர்பார்க்கிறேன். மிக்க நன்றி சார். நாளை தினம் மீண்டும் Manitha Manitha நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். நன்றி சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.